கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு இருபத்தி இரண்டு. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார். Psalm ninety four verse twenty two. The Lord has been my defense and my God the rock of my refuge. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசேக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை யோசுவா ஏற்றார். யோசுவாவின் குணங்களாக இரவும் பகலும் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவராக காணப்பட்டார். எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிற மகனாக காணப்பட்டார். நியாயப்பிரமாணம் அவர் வாயை விட்டு நீங்கவில்லை. ஞானத்தின் ஆவியினால் அவர் நிரப்பப்பட்டிருந்தார். நல்ல போதனை அவர் வாயில் காணப்பட்டது. அவர் கர்த்தரை தன் கன்மலையாக அடைக்கலமாக கொண்டிருந்தார். அதனால்தான் முப்பத்தோரு ராஜாக்கள் மேல் ஜெயம் பெற்று அருமையான சிறந்த தலைவராக அவர் செயல்பட்டார். இன்று நம்முடைய அடைக்கலமும் நம்முடைய கன்மலையும் யார்? நாம் யோசித்து நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். மோவாப் தேசத்திலிருந்து வந்தவள் ரூத். தன் மாமி நகோமியை பற்றி கொண்டு பெத்லகேம் வந்தாள். கர்த்தரை அடைக்கலமாக தெரிந்து கொண்டாள். எனவே கிறிஸ்து பிறப்பு அட்டவணையில் இடம்பெறும் அருமையான மகளாக மாறிப்போனாள். நாம் கர்த்தரை நம்முடைய கன்மலையாகவும் நம்முடைய அடைக்கலமாகவும் கொண்டிருப்போமானால் நாம் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்பட மாட்டோம். அவர் நம்மை பார்த்து கொள்வார், நமக்கு ஜெயம் கொடுப்பார், எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு அடைக்கலமாய் காணப்படுவார். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பிரிந்து இருக்கும் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கணவன் மனைவிக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் உறவிற்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்திலே பிரிவினைகளை உண்டு பண்ணுகிற பிசாசுடைய வல்லமைகள் இயேசுவின் இரத்தத்தினால் முறியடிக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆதியிலே மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கண்டு ஆணும் பெண்ணுமாக அவர்களை உண்டாக்கி இணைத்து வைத்தீர் ஆண்டவரே. மூன்றாவது நபர் நுழைவதன் மூலமாக குடும்பங்களில் ஏற்படுகிற எல்லா பிரிவினைகளையும் தேவனாகிய கர்த்தர் நீர் அகற்றி போட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பணத்திற்காகவோ வேறு எந்த காரணங்களுக்காகவோ ஒருவேளை குடும்பங்கள் பிரிந்திருக்குமேயானால் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள, பிரிவினைகள் அகற்றப்பட, சமாதானம் சந்தோஷத்தோடு உயிருள்ள நாள் வரை காணப்பட, பிள்ளைகள் முன்பதாக சாட்சியுள்ள வாழ்க்கை பெற்றோர் வாழ தேவனாகிய கர்த்தர் நீர் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவை ஏற்படுத்தி தாரும். எந்த சூழ்நிலையிலும் குடும்பங்கள் பிரிந்து போய்விடாதபடி உம்முடைய கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்புக் கொடுக்கிறேன். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு குடும்பங்களிலே சமாதானத்தை தரப்போகிற தயவுக்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.